அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 80 சென்டில் ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துருக்குறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் டு பெரியவெட்டி மெயின் ரோட்டில் ராமச்சந்திராபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. ஊரை தொட்டா அப்படி வந்து இந்த பூமி வந்து இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸாக அந்த மாதிரி ரொம்ப பக்கமாக வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்போ அந்த 4 ஏக்கர் 80 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 600 அடி வந்து ரோடு ஃபேஸ் கிடச்சிருக்கும். உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் காமிச்சிக்கிற பார்த்துங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 600 அடிக்கு வந்து ரோடு ஃபேஸ் இருக்கும். ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் இருக்குது பார்த்துங்க. இதுலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ரோடு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த பெண்டு திரும்புற இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு தான். ஸோ நம்மளுக்கு வந்து வாஸ்து முறைப்படியுமே வந்து பூமி வந்து இருக்குது. கிணறு சர்வீஸ்ன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு தனி கிணறு தனி சர்வீஸ் வந்து வந்துருங்க. 7 HP free சர்வீஸோட நம்மளுக்கு தனி கிணறு தனி சர்வீஸோடு வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிஏபி பாசானமும் இந்த லேண்டுக்கு வந்து இருக்குது. ஸோ ரெண்டு ஜூனுமே பாயக்கூடிய பிஏபி வாய்க்கால் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளேயே தான் போகுது. ஸோ வாட்டர் சோர்ஸ்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து நீட்டாக இருக்குங்க. ஸோ அருமையான பூமி தான் இது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து வந்துட்டுருக்கும். இந்த 4 ஏக்கர் 80 சென்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் அளவில் பிரித்து வேணாலுமே வந்து வாங்கிக்கலாம். இந்த சரிபகுதியை பிரித்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நம்ம எப்படி வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தனி கிணறு சர்வீஸோடு நம்மளுக்கு லேண்ட் ஓனர் வந்து கொடுத்துருவாங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 65 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். இதுதாங்க அந்த தனி கிணறு சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸு. நம்ம ஷார்ட் டைம் கிரைம்னா நம்ம வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ரோடு ஃபேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காயோட விலை வந்து இப்போ கரண்ட் மார்க்கெட்டுக்கு 22 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ எல்லா மரங்களையுமே பார்த்தீங்கன்னா நிறைய காய்களுக்கு, ஏன்னா நாட்டு தென்னை மரங்களுக்கு அடுத்து அந்த மாதிரி அமைப்போடு வந்திருக்கும். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி தோப்பு தேவைப்பட்டாலுமே எல்லாமே எங்கிட்ட இருக்குது. எல்லா இடங்களுமே வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேங்க. ஸ்க்ரீன் நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்களாக சொன்னீங்க. இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸோ நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள்.